ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு தான் சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காய் வந்து தோல் சீவிட்டு அழகாக இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாரி வேணாலும் சீவிக்கலாம். இல்லை உங்களுக்கு கேரட் சீவத்தால் வந்து குட்டி குட்டியாக வேணும்னா அதில் கூட சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவினாலே வெந்து வரும்போது அழகாக குழஞ்சி வந்துடும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். வாசனைக்கு கொஞ்சமாக பச்சை மிளகா. நம்ம மிளகா பொடி தான் எதுவுமே போட மாட்டோம். அதிகம் காரமும் இருக்க தேவையில்லை. நம்ம ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ஸ்வீட் மாங்காய் தான் செய்ய போகிறோம். அதனால் காரமும் அதிகமாக வேண்டாம். கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ மாங்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் எந்தெந்த மாங்காய் எந்த அளவுக்கு வெந்து வரும்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒட்டு மாங்காய்னா இந்த அளவுக்கு சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு தெரியும்ல உங்களுக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சா அழகாக வெந்து வந்துடும். இது வேகிற கேப்பில் நம்ம வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் போடுறதுக்கு வெல்லத்தை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெல்லம் போட்டு செய்ய போகிறோம்ல, ஸ்வீட்டுக்கு எப்பயுமே கொஞ்சமாக உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் பாருங்கள் அழகாக குழஞ்சி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இடித்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தித்திப்பு வேணுமோ, நீங்கள் எந்த அளவுக்கு மாங்காய் வந்து எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த மாங்காய் பச்சடிக்கு நல்லா புளிப்பு மாங்காய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்து நல்லா திக்காக வரும், அழகாக சுருண்டு வரும். அது வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாம் அழகாக கரைஞ்சி வந்துட்டு இருக்குது. இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நெய் கூட போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வரும்போது கொஞ்சமாக நெய் போட்டிங்கன்னா நல்லா அல்வா டேஸ்ட்டில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும். நீங்கள் மாங்காய் பச்சடி மாரியே இருக்காது, அல்வா மாரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. இப்போ தான் வெள்ளெல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாங்காய் பச்சடி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். சாம்பார் சாதம், தயிர் சாதம் தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.